அன்பார்ந்த சகோதரர்களே, டிவைன் ஷலோம் ஊழியங்கள் மூலம் உங்களுக்கு தேவ ஆசீர்வாதத்தையும் வாழ்த்துதலை நாங்கள் தெரிவிக்கின்றோம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த உங்கள் யாவருக்கும் உள்ளம் கனிந்த நன்றிகளை தெரிவிக்கின்றோம். ஒரு தடவை மட்டும்தான் சப்ஸ்கிரைப் செய்யப்பட வேண்டும். இரு தடவை செய்தால் அதன் எண்ணிக்கை எதிர்மறையாக குறைந்துவிடும். ஆம், உங்களது ஒத்துழைப்புக்கு நன்றி. உங்களது ஜெப தேவைகளுக்கும் ஆலோசனைகளுக்கும் நீங்கள் எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, அனைவருடைய வாயின் வார்த்தைகளும் எங்கள் அனைவருடைய இருதயத்தின் சிந்தனைகளும் தியானங்களும் ஜெபங்களும் உம்முடைய சமூகத்துக்கு உகந்தனவாய் இருக்கட்டும். இந்த வேளையிலும் சரீர வியாதியிலும் மன துக்கத்திலும் பலதரப்பட்ட சூழ்நிலையிலும் அங்கலாய்த்து கொண்டிருக்கும் உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து அவர்கள் சரீர வேதனைகளையும் அவர்களது மனக்குமுறல்களையும் பொருளாதார சூழ்நிலைகளையும் வேலையில்லா சூழ்நிலைகளையும் கர்த்தாவே குடும்ப சூழ்நிலைகளையும் உம்முடைய கரத்திலே வைக்கின்றோம். அவர்களை ஆசீர்வாதமாக மகிழ்ச்சியினால் நிரப்பும். விசேஷித்த நாட்களை கொண்டாடும் உம்முடைய பிள்ளைகளை அபரிதமாய் ஆசீர்வதியும். இந்த நாட்களில் நாங்கள் இன்னும் உம்முடன் கிட்டி சேர எங்களுடைய பரிசுத்தாவின் அபிஷேகத்தினால் நிரப்பியருளும். Jesus Christ வின் ஜீவனுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரம தந்தையே, ஆமென். அன்பானவர்களை, வேத பாடமாக 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய இரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன்.
அன்பானவர்களே, லெந்து நாட்களினூடாக நாங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். எங்களது ஜெபங்கள் எலோஹிம் திருத்துவ தெய்வத்தை சார்ந்திருக்கின்றது. எங்களது ஜெபங்கள் ஆண்டவருடைய உடன்படிக்கையாக எம் இருதயத்தின் சந்தோஷத்தை பிரதிபலிப்பதாக இருப்பதற்காக நன்றி. ஆம், இந்த நாட்கள் உமக்கு ஆண்டவர் உடன் தனிப்பட்ட உறவையும் அவருடன் ஐக்கியத்தையும் வழிநடத்துவதாக இருப்பதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்தும் நாங்கள் ஜெபிப்போம். இந்த நாட்கள் அடுத்த வாரம் அங்கு உயிர்த்தெழுந்த திருநாள் வருகின்றது. ஆம், ஆயினும் நாங்கள் தொடர்ந்தும் ஆண்டவருக்குள் எங்களை பலப்படுத்த அழைக்கப்படுகின்றோம். இந்த நாளிலும் அன்பானவர்களே, இங்கு அன்னாள் என்ற அருமையான தாயார், என் இருதயம் ஆண்டவருக்குள் மகிழ்ந்து களி கூறுகின்றது. ஆம், என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கின்றார் என்று கூறப்படுகின்றது. இதன் பின்னணியை நாங்கள் பார்க்கும் பொழுது, அங்கு குழந்தை இல்லாமல் இருக்கும் ஒரு தாயார் அங்கு இந்த ஜெபத்தை ஆண்டவரிடத்தில் ஏறெடுக்கின்றார். அவருடைய சக்களத்தி, யூத கலாச்சாரத்தின்படி குழந்தை இல்லாவிட்டால் அவளுடைய தங்கையை கணவனுக்கு திருமணம் செய்து கொடுக்கப்பட வேண்டும் குல விருத்திக்காக. எனவே அவருடைய சக்களத்தி, அவளுடைய கூட பிறந்த சகோதரி இவளை துன்புறுத்துகின்றாள். அவளை மனம் மடிவாக்கி வேதனைப்படுத்துகின்றாள். ஆம், அவள் அந்த வேதனையிலும், குழந்தை இல்லை என்ற வேதனையிலும், வெந்த புண்ணில் வேல் ஏச்சுவதைப் போல பாய்ச்சுவதைப் போல அங்கு அவள் வேதனையில் இருக்கும் பொழுது அங்கு அவளுடைய தங்கை, உடன் பிறந்த தங்கை, கணவனின் மனைவி என்ற உரிமையில் அவள் இவளை துன்பப்படுத்தும் பொழுது இவள் அழுது தனக்கு குழந்தை வேண்டுமென்று ஆலயத்திற்கு சென்று ஜெபிக்கின்றாள். அவள் இருதயம் மகிழ்ச்சியினால் நிரம்புகின்றது என்று கூறுகின்றாள். அவருடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கின்றார். சாமுவேல் என்ற ஒரு குழந்தையை, அழகிய ஆண் குழந்தையை கொடுக்கின்றார். அந்த ஆண் குழந்தை இஸ்ரவேலின் ராஜாக்களை ஏற்படுத்தும் ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு பெரிய மனிதனாக, சீமானாக, இறை மனிதனாக இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரவேலின் சரித்திரத்தையே மாற்றும் ஒரு மனிதன் இந்த சாமுவேலாக இருப்பதை பார்க்கின்றோம். சாமுவேல் என்றால் அதன் அர்த்தம் தேவன் என் ஜெபத்தை கேட்கின்றார். மிகவும் ஒடுக்கப்பட்ட நொறுக்கப்பட்ட சூழ்நிலையில் இருந்த அன்னாளை இறைவன் ஜெபத்தை கேட்கின்றார். அன்பானவர்களே, இன்று எங்கள் வாழ்க்கையில் எங்கள் சகோதரரின் பேரில், எங்கள் சகோதரன் சகோதரிகள் பேரில் எங்களுக்கு குறை இருக்குமானால் நாங்கள் அவர்களை மன்னிக்க அழைக்கப்படுகின்றோம். இங்கு சிறு வயதில் நடந்த, வீட்டில் நடந்த அனைத்தையும் இங்கு அவள் அன்னாளின் சகோதரி பழி வாங்கும் நிகழ்ச்சியாக இருக்கின்றது. ஆம், இதை ஆங்கிலத்தில் சொன்னால் சைல்ட்ஹுட் ட்ரோமா. அங்கு சிறு வயதின் அந்த வைராக்கியம், என் அக்கா இவள் என்று அல்லது என் தங்கை இவள், என் சகோதரன் இவன் என்று உங்களுக்குள் ஒரு வைராக்கியம், ஒரு கோபம் இருக்குமே ஆனால் அதை இன்றே மன்னித்து மறந்துவிட இறைவன் ஆண்டவர் உங்களை அழைக்கின்றார். அன்பானவர்களே, இதைத்தான் ஆண்டவர் எம்பெருமான் இயேசு கூறுகின்றார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 23ஆம் 24ஆம் வசனத்தில், உங்கள் சகோதரர் பேரில் உங்களுக்கு ஏதாவது குறை இருக்குமானால் காணிக்கை செலுத்த முன்பு அதை அங்கே வைத்துவிட்டு, ஆலயத்தில் அங்கே வைத்துவிட்டு சென்று சகோதரனுடன் சகோதரியுடன் ஒப்புரவாகிவிட்டு வாருங்கள். இன்று சகோதரருக்குள் அநேக அரசியல் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவருடைய காணி ஆட்சிகளை, அவருடைய சொத்துக்களை இப்படியாக அபகரிக்கும் நண்பர்கள் இருக்கின்றார்கள், சகோதரர்கள் இருக்கின்றார்கள். இவை ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியமாக இருக்கின்றது. வெளியில் ஆலயத்தில் பெரிய பக்தியுள்ள கிறிஸ்தவன், பக்தியுள்ள கிறிஸ்தவள் என்று நாங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒடுக்கப்பட்ட சகோதரனின் காணி ஆட்சிகளை, அவன் சொத்துக்களை, அவனது இருதயத்தை காயப்படுத்தி கொண்டு இருக்குமே ஆனால், இருப்பீர்களே ஆனால், ஆண்டவர் உங்களை பார்த்து முதலில் மனம் திரும்பி சகோதரனுக்கு நீ செய்த அநியாயத்தை மீண்டு விடு, என் அண்டை அப்பொழுதுதான் உனக்கு ரட்சிப்பு இருக்கு, பரலோகம் இருக்கின்றது என்று ஆண்டவர் கூறுகின்றார். அன்னாளின் சகோதரி செய்த அந்த கொடுமைகளை நீங்களும் செய்யாதபடிக்கு ஆண்டவர் உங்களை அன்புடன் அழைக்கின்றார். அன்பானவர்களே, இங்கு நாங்கள் பார்க்கும் பொழுது அன்னாள் ஜெபத்தில் ஆண்டவர் என் ஜெபங்களை கேட்கின்றார் என்று அழகாக கூறுகின்றார். இங்கு ஆண்டவர் கூறுகின்றார், மத்தேயு 11ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில், மன்னிக்கவும் 28ஆம் வசனத்தில், வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லாரும் என் அண்டை வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் நுகம் இலகுவாயிருக்கும், என் சுமை இலகுவாக இருக்கும். ஆம், இதன் தாற்பயம் என்ன? எமக்காக வேதனையின் மத்தியில், கசப்பின் மத்தியில் நாங்கள் இருந்தால் அன்னாளைப் போல ஆண்டவர் இயேசு எங்களை அன்புடன் அழைக்கின்றார். இதன் பின்னணியம் என்னவெனில், அங்கு விவசாயத்தில் வயல்களை உழுவும் பொழுது புதிய எருதை, புதிய பசு எருதை அங்கு கொண்டு செல்லும் பொழுது அவர்களை பழக்குவிப்பதற்காக அங்கு ஏற்கனவே பயிற்றுவிக்கப்பட்ட திடகாத்திரமான அங்கு காளையை அங்கு ஒரு பக்கத்தில் பூட்டுவார்கள், மறுபக்கத்தில் இளம் காளை, அறியாத காளையை பூட்டுவார்கள். அந்த பெரிய காளை சுமை முழுவதையும் தனக்குள் ஏற்றுக்கொள்ளுகின்றது. ஆம், அது சுமையை ஏற்றுக்கொண்டு இந்த இளம் காளையை, கன்றுக்குட்டியை அது பாரம் ஏற்க முடியாதபடிக்கு அதை பயிற்றுவிக்கின்றது. இதைத்தான் ஆண்டவர் கூறுகின்றார், என் சுமை இலகுவாக இருக்கும், என் நுகம் மெதுவாக இருக்கும். என் நுகம் அங்கு ஏர் பூட்டி உழும் பொழுது, இப்பொழுது டிராக்டர்கள் வேறு நவீன இயந்திரங்கள் இருக்கின்றது. உங்களுக்காகவும் எனக்காகவும் ஆண்டவர் எங்கள் சுமையை அவர் தன் நுகத்தின் மேல், கழுத்தின் மேல் ஏற்றுக்கொண்டார். சிலுவை அவர் சுமந்த பொழுது அந்த வேதனையை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். எங்கள் ஜெபங்கள், எங்கள் வேதனைகள், எங்கள் அங்கலாய்ப்புகள், எங்கள் சரீர வியாதிகள், எங்கள் பதட்டமான சூழ்நிலைகளை நீங்கள் ஆண்டவருடைய அர்ப்பணிப்பீர்களா? அன்று அன்னாள் குழந்தை பெற முடியாது என்று ஒடுக்கப்பட்டு கசக்கப்பட்டு பிழிக்கப்பட்ட அவள் எத்தனையோ குழந்தைகளுக்கு தாயாக, அரசர்களுக்கு மேலாக ஒரு மகனை உருவாக்குகின்றார். சாமுவேல் என்றதன் அர்த்தம் தேவனின் ஜெபத்தை கேட்டார். இன்று என் அன்பான சகோதரியே, என் சகோதரனே, உங்களது சரீர வியாதி, உங்கள் அன்பானவருடைய சரீர வியாதி அல்லது வேறு சூழ்நிலைகள் வேதனையின் மத்தியில் நீங்கள் இருக்கின்றீர்களா? குடும்ப சூழ்நிலைகள், பொருளாதார சூழ்நிலைகள், இப்படி பிள்ளை உங்கள் குழந்தைகளை குறித்த சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவருடைய அர்ப்பணியுங்கள். நம்பிக்கையுடன் நீங்கள். பின்பு கூறப்படுகின்றது, அன்னாள் அதன் பின்பு துக்க முகமாய் இருக்கவில்லை. ஆம், நம்பிக்கை. ஜெபித்துவிட்டு இது நடக்குமா நடக்காதா என்று சிந்திக்க வேண்டாம். ஆண்டவர் இதை செய்வார் என்ற அந்த விசுவாசம் உங்கள் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு விடுதலை தருவார். சிந்திப்போம், செயல்படுவோம். லெந்து நாட்கள் நாங்கள் ஆண்டவருக்குள்ளமை உறுதிப்படுத்த அன்னாளைப் போல நாங்கள் இரட்டிப்பாய் மகிழ்ந்து களிகூற அழைக்கப்படுகின்றோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
அன்பானவர்களே, தேவராஜ்யத்தின் விஸ்தாரத்துக்கு நீங்கள் இக்காணொலியை பார்த்தும் இதை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதற்கும் சப்ஸ்கிரைப் செய்வதற்கும் மிக்க நன்றி. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.